அதிமுகவில் அடுத்த தர்ம யுத்தம் ஆரம்பித்து விட்டது. எடப்பாடியாருக்கும் செங்கோட்டையருக்கும் பெரிய பஞ்சாயத்து ஒன்று போயிட்டு இருக்குது. நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலா செங்கோட்டையர் அதிமுக எம்எல்ஏக்கள் அத்தனை பேரும் அம்மா சமாதிக்கு வாங்கன்னு அபிஷியலா அழைப்பு தான் விடுக்கலையே தவிர மற்ற அத்தனை சேட்டைகளையும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாரு. ஆனா நாம இந்த பஞ்சாயத்தை அரசியல் புலனாய்வு புலிகளின் கண்ணோட்டத்தில் இருந்தாலும் பார்க்க தேவையில்ல. ஏன்னா அப்படி அதுல ஒரு கூந்தலும் இல்லை, எல்லாத்துக்குமே தெரியும் இதுக்கு பின்னாடி சங்கிகளோட சரிதான் இருக்குதுன்றத. அப்புறம் இதுல போய் புலனாய்வு பண்றதுக்கெல்லாம் என்ன வெங்காயம் இருக்குதுன்றேன். இது எல்லாத்துக்கும் மேல கட்டம் கடைசியா எது ஜெயிக்க போகுது? சங்கிகளோட சதியா, எடப்பாடியாரோட மதியா, அதிமுகவோட கதிங்கிறது கட்டம் கடைசியா என்ன ஆக போகுது? இந்த எல்லா கேள்விக்கான விடைய காலம்தான் சொல்லணும். நாம சொல்றதுக்கெல்லாம் அதுல ஒன்றும் இல்லை. இந்த பிரச்சனையில இப்போதைக்கு இதை தவிர வேற எந்த சுவாரஸ்ய கூந்தலும் இல்லைன்னு வைங்க. ஆனா இதையெல்லாம் தாண்டி இந்த மேட்டர்ல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்குது. அதாவது இந்த பஞ்சாயத்து சம்பந்தமா எடப்பாடியார் இன்னைக்கு சில கருத்துக்களை அள்ளி வீசியிருந்தாரு.
ஒரு பட்ஜெட்டை பார்த்துருக்கீங்க, விவசாய பட்ஜெட்டை பார்க்கும் பொழுது உங்களுடைய
அது அவரை கேளுங்க. காரணம் அவரை கேட்டால் தெரியும், என்னை கேட்டால் எப்படி தெரியும்? அவரை போய் கேளுங்க சார், நீ அவரை கேளுங்க, ஏன் தவிச்சுன்னு அவரை கேளுங்க. இதெல்லாம் இங்கே கேட்குற கேள்வி இல்லை. தனிப்பட்ட முறையில் இருக்கிற பிரச்சனை இங்கே பேசாதீங்க. எங்களுக்கு தான் பாருங்க, நிறைய பேர் வரல, ஏன் வரலன்னு கேட்கலாமா? அதை கேட்க மாட்டேங்கிறீங்களே. ஒரே நிமிஷம், இங்கே எத்தனை பேர் வந்திருக்கிறோம்? மொத்தம் 62 பேர். அவரவர் வேலை இருக்கும். இங்கெல்லாம் வந்து சுதந்திரமாக செயல்படுகின்ற கட்சி திமுக மாதிரி அடிமை ஆட்கள் இங்கே கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க. அதே போல் எங்களுக்கு இருக்கிற உறுப்பினர்கள் சுதந்திரமாக செயல்படுறாங்க, எந்த தடையும் கிடையாது. எந்த கட்சியிலும் இப்படிப்பட்ட சுதந்திரம் கொடுக்கல, அதிமுக சுதந்திரம் கொடுக்குற. ஏன்னா எங்களோட நாங்களே இவளோடு இருந்து பணியாற்றியவர்.
எடப்பாடியாரோட இந்த பேச்சை கேட்கும் போது எனக்கெல்லாம் அவ்வளவு ஆர்கசமிக்கா இருக்குது. ஒரு மாதிரி பேரானந்தத்தின் உச்சத்திலேயே நானெல்லாம் இருக்கிறேன்னா பார்த்துங்களேன். ஏன்னா அந்த அதிமுகங்கிற கட்சியை ஒரு மாதிரி கொத்தடிமைகளின் கூட்டு கூடாரம் தான். அதுவும் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் தன்னை இதய தெய்வமா டிக்ளேர் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறமாலாம் அங்க பேசுறதுக்கே ஒன்றும் கிடையாது. அங்க கருத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம், எழுத்து சுதந்திரம் அதெல்லாம் இல்லைங்கிறது வேற விஷயம். அவங்களுக்கு நிமிர்ந்து நிற்கிற சுதந்திரமே இருந்தது கிடையாது. ஒரு மாதிரி எந்நேரமும் பல மணி நேரங்கள் படுத்தே தானே, ஒரு மாதிரி நெடுஞ்சாங்கடையா விழுந்தே தானே இவங்கெல்லாம் கிடந்தாங்க. அப்படிப்பட்ட கட்சியிலிருந்து வந்த எடப்பாடியார் இன்னைக்கு இந்த அளவுக்கு பேசுறாருன்னா எங்க கட்சி மற்ற கட்சி மாதிரியெல்லாம் கிடையாது, குறிப்பா திமுக மாதிரியெல்லாம் கிடையாது. சர்வாதிகாரத்தனமாலாம் நாங்கள் கட்சி நடத்த மாட்டோம். எங்க கட்சியில யார் வேணும்னாலும் வரலாம், போகலாம், என்ன வேணும்னாலும் பண்ணலாம், என்ன வேணும்னாலும் பேசலாம், எதை வேணும்னாலும் பண்ணலாம். எல்லா சுதந்திரமும் அவங்களுக்கு இங்க இருக்குது. அதையெல்லாம் தடுக்கிற அளவுக்கு நான் ஒன்றும் சர்வாதிகாரி கிடையாதுன்னு பழனிசாமி பேசுறாருன்னா அப்புறம் நாம பேரானந்தத்துக்கு போறதுல என்ன பிரச்சனை இருக்குதுன்னு கேட்கிறேன். ஏன்னா கொத்தடிமைகள் மறுவாழ்வு பெற்று நல்ல வாழ்க்கை வாழ்ந்தா நம்மளை விட வேற யாரு சந்தோஷப்படுவா?
அடிமைகள்லாம் சுயமரியாதை உணர்வு பெற்று அவங்களுக்கு சுயமரியாதை வாழ்க்கையெல்லாம் கிடைக்கப்பட்டா நம்மளை விட சந்தோஷப்படுறதுக்கு இந்த உலகத்துல வேற யார் இருக்கிறாங்கன்னு கேட்குறேன். அந்த வகையில் எடப்பாடியாரோட இந்த பரிணாம வளர்ச்சியை நான் உண்மையிலேயே பாராட்டுறேன். இந்த இடத்துல அந்த கட்சியோட முன்னாள் தலைவியான இதய தெய்வம் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களை பற்றி முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லியே ஆகணும். சொல்கிறேன் கேளுங்க. அதாவது அந்த அம்மா உயிரோட இருக்கிற வரைக்கும் இவங்கெல்லாம் ஒரு மாதிரி படுத்தே தான் கிடந்தாங்க, அந்த அம்மா காலில் உளுந்து உருண்டுகிட்டே தான் கிடந்தாங்கன்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இந்த விஷயத்தை பற்றி பொது புத்தியில் என்ன கருத்து இருக்குதுன்னா, அதாவது ஒரு காமன் மேன் பர்ஸ்பெக்டிவ்ல அந்த விஷயத்தை எப்படி நம்மளால எல்லாம் பார்த்தாங்கன்னா, அந்த அம்மா ஒரு கட்சியை கட்டுப்பாடாக எப்படி நடத்தணுங்கிறதுக்காக அப்படி செஞ்சுது, இல்லைன்னா இவங்கெல்லாம் அடங்குவாங்களா, கொஞ்சம் விட்டா அந்த அம்மாவையே அடித்து விரட்டி விட்டு அந்த கட்சியை இவங்கெல்லாம் ஆட்டையை போட்ட மாட்டாங்களா, அதனால தான் அந்த அம்மா அவ்வளவு ஸ்ட்ரிக்ட் நடந்துக்குச்சு. கட்சியை காப்பாற்றி நாட்டுக்கு நல்லாட்சி கொடுக்கணுங்கிற நல்லெண்ணத்தை தவிர அந்த அம்மாவோட நடவடிக்கையில் வேற எந்த உள்நோக்கமும் கிடையாது அப்படிங்கிறது தான் அந்த அம்மா ஆண்களை எல்லாம் காலில் விழ வச்சு அழகு பார்த்த அந்த விஷயத்தை பற்றி பொது புத்தியில இருக்கிற ஒரு விஷயம். அதிமுக ஆதரவு பெண்கள் மத்தியில இந்த எண்ணம்ங்கிறது இன்னும் கொஞ்சம் வலுவாகவே இருக்கும்னு வைங்க. அந்த அம்மா இரும்பு மனுஷிப்பா, அயன் லேடிப்பா, அத்தனை ஆண்களையும் தன்னோட காலில் விழ வச்சது பாத்தியா, அதுதான்ப்பா அந்த அம்மாவோட கெத்துங்கிறது தான் அதிமுக ஆதரவு பெண்களின் ஒரு மாதிரியான எண்ணம். இன்னைக்கும் எந்த அதிமுக ஆதரவு பெண்ணுகிட்ட கேட்டீங்கனாலும் அவங்களும் அப்படித்தான் சொல்லுவாங்கன்னு வைங்க. ஆனா இதுதான் உண்மையா? நாட்டுக்கு நல்லாட்சி கொடுக்கணுங்கிறதுக்காகவும் கட்சியை காப்பாற்றணுங்கிறதுக்காக மட்டும்தான் அந்த அம்மா அப்படி நடந்துக்கிச்சான்னு கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது. உண்மைங்கிறது டோட்டலா வேற. அதாவது அந்த அம்மாவுக்கு பர்சனலா திராவிட இயக்கத்தின் மேலையும் பெரியார் மேலையும் அண்ணா மேலையும் கலைஞர் மேலையும் அவங்கெல்லாம் திரும்ப திரும்ப பேசின அந்த சுயமரியாதைங்கிற அந்த விஷயத்தின் மேலையும் அம்புட்டு காண்டு அவ்வளவு வன்மம். அந்த வன்மத்தை தான் இவங்களை எல்லாம் காலில் விழ வச்சு அந்த அம்மா தீர்த்துக்குச்சு. ஓ, சுயமரியாதை பேசுற அளவுக்கு நீங்க எல்லாம் பெரிய ஆளாயிட்டீங்களா? காலில் உழுவுறதெல்லாம் செய்யக்கூடாத ஒரு செயலை, அது சுயமரியாதைக்கு எதிரான செயல்னு உணர்ந்து திருந்தி அதையெல்லாம் தவிர்க்கிற அளவுக்கு நீங்க பெரிய ஆளாயிட்டீங்க. அவ்வளவு பெரிய ஆளாயிட்டீங்க நீங்க. உங்களுக்கெல்லாம் எந்த காலத்துலயும் சுயமரியாதை கிடையாதுடா. எத்தனை பெரியார் வந்தாலும் எத்தனை அண்ணா வந்தாலும் நாங்க தான் ஒசத்தி, நீங்க கீழே, எங்க வாதான் ஒசத்தி, நீங்கெல்லாம் கீழே தான் தரையில தான்டா இருக்கணும், மூடிக்கிட்டு விழுங்கடா அப்படிங்கிற அந்த வன்மத்துல தான் அந்த அம்மா அத்தனை பேர்த்தையும் அதோட காலில் விழ வச்சு அழகு பார்த்தது. இதுல எல்லாம் யாருக்கும் எந்த குழப்பமும் தேவையில்லை. அதாவது அமைதி படையில ஒரு சீன் வரும். அந்த ஊர்ல மேல் சாதிக்காரங்கெல்லாம் பஞ்சாயத்து பண்றாங்க, பிரச்சனை பண்றாங்கன்னு அந்த ஊர்ல இருக்கிற தாழ்த்தப்பட்டவங்க எல்லாம் போய் அந்த தொகுதி எம்எல்ஏவான சத்யராஜ் கிட்ட ஒரு புகார் கொடுப்பாங்க. கூடவே நீங்க நேரடியா வந்தாதாங்க இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும், நீங்க நேரடியா வந்து இந்த பஞ்சாயத்தை தீர்த்து வைங்கன்னு கோரிக்கையும் வைப்பாங்க.
கோரிக்கையை ஏத்துக்கிட்ட சத்யராஜ் அவங்களோட கை செலவுக்கு பணத்தையும் கொடுத்து நீங்க முன்னாடி போங்க நான் பின்னாடி வர்றேன்னு சொல்லி அனுப்பி வைப்பாரு. அந்த காசை வாங்கிக்கிட்டு அவங்கெல்லாம் லைட்டா நகர முயற்சி பண்ணுவாங்க. அதாவது அந்த தாழ்த்தப்பட்டவர்கள்லாம் நகர முயற்சி பண்ணுவாங்க. அப்போ சத்யராஜுக்கு பக்கத்தில் நின்றுகிட்டு இருக்கிற மணிவண்ணன் ஏ அப்படிம்பாரு. அவ்வளவுதான். அடுத்து ஒரு செகண்ட் கூட அவங்கெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. பட்டுன்னு அத்தனை பேரும் சத்யராஜ் காலில் நெடுஞ்சாங்கடையா விழுந்துருவாங்க. அப்ப சத்யராஜ் ரொம்ப நல்லவர் மாதிரி எண்ணம் பாருன்னா, ஏ மணியா நீ சும்மாவே இருக்க மாட்டான் பாரு. அதுக்கு பக்கத்தில் நின்றுகிட்டு இருக்கிற மணிவண்ணன் சொல்லுவாரு, அது இல்லைங்கண்ணா இதையெல்லாம் பழக்கத்திலேயே வச்சிருக்கணுங்க, இல்லைன்னா மறந்துடுவானுங்க அப்படிம்பாரு. அதாவது அந்த காலில் உழுவுற கலாச்சாரத்தை அப்படியே கட்டி காப்பாத்திக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் விட்டீங்கன்னா, கொஞ்ச நாள் கண்டுக்காம விட்டீங்கன்னா அதை அவங்க மறந்துடுவாங்க, நமக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை கிடைக்காதுங்கிறது தான் மணிவண்ணன் சத்யராஜுக்கு சொன்ன விஷயம். அதைத்தான் இதய தெய்வம் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களும் நமக்கு சொல்றாங்க. ஓஹோ, நீங்களாம் அந்த அளவுக்கு பெரிய ஆளாயிட்டீங்களா? சுயமரியாதையை பேசி புடுங்கி தள்ளுற அளவுக்கு பெரிய புடுங்கிகளா மாறிட்டீங்க. எந்த காலத்திலையும் உங்களுக்கு விடிவு கிடையாதுடா. என்னைக்கு இருந்தாலும் எங்க காலில் நீங்க விழுந்துக்கிட்டு தான் இருக்கணும். உங்களுக்கெல்லாம் அப்படி ஒரு எண்ணமே வரக்கூடாதுங்கிறத தான் அந்த அம்மா அதன் செய்கையின் மூலமா திரும்ப திரும்ப வாழ்ந்து காட்டிட்டு போனாங்க. அதுதான் அதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மை. அப்புறம் இந்தி மொழியை பத்தியும் தமிழ்நாட்டில் இருக்கிற இந்தி எதிர்ப்புணர்வை பத்தியும் பவன் கல்யாண் பேசின ஒரு வீடியோ நம்ம ஊர் சோசியல் மீடியாக்கள்ல இன்னைக்கு வைரல் ஆயிருக்குது.
మన తమిళనాడులో తమిళ్ హిందీ రాకూడదు, హిందీ రాకూడదు అంటుంటే నాకు అనిపించింది మనసులో ఒకటే, అప్పుడు తమిళ సినిమాల్ని హిందీలోకి డబ్ చేయకండి, డబ్బులేమో హిందీ నుంచి కావాలి, ఉత్తరప్రదేశ్ నుంచి డబ్బులు కావాలి, బీహార్ నుంచి డబ్బులు కావాలి, ఛత్తీస్గఢ్ నుంచి డబ్బులు కావాలి, కానీ హిందీ మాకు వద్దంటే అదే న్యాయం.
அதாவது ஒருத்தன் எவ்வளவு அறிவாளியா இருந்தாலும் சரி, உலகத்தில் இருக்கிற அத்தனை விஷயங்களையும் அரைச்சு குடிச்ச ஆகச்சிறந்த ஞானியா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட அறிவாளியா இருந்தாலும் சரி, அவன் சங்கியா மாறினான்னா கூடவே அவன் மண்டையில இருக்கிற அந்த மூளைங்கிறது இமீடியட்டா சாக்கடையா மாறிடும். கூறுகட்டத்தனமாக தான் பேசுவாங்கிறதுக்கு பவன் கல்யாண் ஒரு உதாரணம். பவன் கல்யாணோட இந்த பேச்சுங்கிறது அதுக்குண்டான பெஸ்ட் எக்ஸாம்பிள். அதாவது தமிழ் படங்கள் இந்தியில டப் பண்ணப்படுறதுக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பேரும் இந்தி மொழியை படிச்சே ஆகணுங்கிறதுக்கும் என்ன சம்பந்தம்? இதெல்லாம் ஏதாவது மண்டையில மூளை இருக்கிறவன் பேசுற பேச்சா? என்னத்தை சொல்றது? யாரோ ஒரு ப்ரொடியூசரு அவரோட கை காசை போட்டு தமிழ் படம் ஒன்றா எடுக்கிறாரு, அவரோட பிஸ்னஸுக்காக அந்த படத்தை பல மொழிகளில் டப் பண்ணி வெளியிடுறாரு. தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி, அந்த பக்கம் இன்னும் போஜ்பூரி, நேபாளி, சைனீஸு, இங்கிலீஷு, இன்னும் உலகத்தில் எந்தெந்த மொழிகள்லாம் அவர் படத்தை பார்ப்பாங்கன்னு அவர் நினைக்கிறாரோ, அதன் மூலமாக தனக்கு லாபம் வரும்னு அவர் நினைக்கிறாரோ அந்த மொழிகள்லாம் அவர் படத்தை டப் பண்ணி வெளியிடுறாரு. அதில் லாபம் வந்தால் அவர் சந்தோஷப்படுறாரு, நட்டம் வந்தால் அவர் வருத்தப்படுறாரு. இது முழுக்க முழுக்க அவருடைய தனிப்பட்ட பிரச்சனை. இதில் ஒட்டுமொத்த தமிழர்களுக்கு என்ன வேலை வந்ததுன்னு தான் எனக்கு புரியலை. பவன் கல்யாண் சார், உங்கள் மண்டையில் இருக்கிறதெல்லாம் என்ன? சங்கியானாவே இப்படி ஆயிருவீங்களா?
என்னத்தை சொல்றது? இப்போ இந்தி படங்கள்லாம் சைனீஸ் மொழியில டப் பண்ணப்பட்டு சைனாவில் ரிலீஸ் பண்றாங்க. அதுக்காக நீங்கள்லாம், அதாவது சங்கிகள்லாம் இமீடியட்டா சைனீஸ் படிக்க ஆரம்பிச்சிட்டீங்களா? நாளைக்கு சைனாக்காரன் வந்து எல்லாரும் எங்க மொழியை படிங்கடா, எங்க ஊர்ல வந்து படத்தை ரிலீஸ் பண்ணுவீங்க, எங்க மொழியை படிக்க மாட்டீங்களா அப்படின்னு சொன்னா சங்கிகள்லாம் அப்படியே பொத்துனாப்புல ஏத்துக்குவீங்களா? இமீடியட்டா அத்தனை சங்கிகளும் சைனீஸ் படிக்க ஆரம்பிச்சிருவீங்களா? என்னத்தை சொல்றது? அதுவும் இன்னைக்கு இருக்கிற ஓடிடி பிளாட்ஃபார்முக்குள்ளேயெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா ஒரு படத்துக்கு 15 லாங்குவேஜ் எல்லாம் அது காட்டுது. அத்தனை லாங்குவேஜையுமா நாம படிச்சுக்கிட்டு இருக்க முடியும்? ஆக்சுவலா பவன் கல்யாண் சொல்ற லாஜிக் படி பார்த்தா நாமெல்லாம் ஹிந்தி படிக்கிறோமா இல்லையாங்கிறது வேற விஷயம். ஆனா கொரியாக்காரன்லாம் இமீடியட்டா தமிழை படிச்சு தான் ஆகணும். ஏன்னா கொரியன் சினிமாக்கள், கொரியன் சீரியல்கள்லாம் அங்க ஓடுதோ இல்லையோ நம்ம ஊர்ல பிச்சுக்கிட்டு ஓடுது. நம்ம ஆளுங்க அதையெல்லாம் வெறித்தனமா பாக்குறாங்க. ஸோ அதே லாஜிக்கின் படி நாம கொரியாக்காரங்களையெல்லாம் மிரட்டலாம், யோ ஒழுங்கா தமிழ் படிங்க, ஏன்னா உங்க சீரியலையும் சினிமாவையும் கொண்டு வந்து இங்க விற்பீங்க, ஆனா எங்க மொழியான தமிழை நீங்க படிக்க மாட்டீங்களா, மோடிக்கிட்டு படிங்கடா அப்படின்னு நாம கொரியாக்காரங்களையெல்லாம் மிரட்டலாம். ஆக்சுவலா பவன் கல்யாணோட இந்த பேச்சுக்கெல்லாம் பதில் சொல்றதே ஒரு மாதிரி பைத்தியகாரத்தனம் தான். ஏன்னா சங்கிகளின் மூளை சாணி மூளைங்கிறது தான் ஊர் உலகத்துக்கே தெரியுமே. ஆனாலும் என்ன பண்றது, இந்த மாதிரியான பைத்தியகாரத்தனமான பேச்சுக்கு கைதட்டுறதுக்கு ஆந்திராவில் மட்டும் இல்லை, நம்ம ஊர்லயும் 4 பேர் இருக்கிறானே, அவங்களுக்கு புத்தி சொல்றதுக்காகவாவது இதையெல்லாம் நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. ஆக்சுவலா இதுல இருக்கிற ஆபத்தான விஷயம்ங்கிறது இது கிடையாது. இதை தாண்டி இதுல இன்னொரு ஆபத்தான விஷயம் இருக்குது. அது ஒரு மாதிரி கொடூரமான பேராபத்துன்னு வைங்க. அதாவது ஒரு நடிகன் அரசியல்வாதியா மாறி கட்டம் கடைசியா பிஜேபி ஆதரவுங்கிற அந்த நிலையில வந்து நின்னா அவன் எவ்வளவு கொடூரமானவனா இருப்பான், அவன் இந்த சமூகத்துக்கு எவ்வளவு பேராபத்தானவனா மாறுவான் அப்படிங்கிறதுக்கு இந்த பவன் கல்யாண் ஒரு உதாரணம். அதை விட ரொம்ப முக்கியமான மேட்ரு என்னன்னா, ஒரு நடிகன் ஆரம்பத்துல அம்பேத்கர் படத்தை தூக்கிட்டு சுத்திக்கிட்டு இருந்து தீண்டாமை ஒழிப்பு, சமூக நீதிங்கிற மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு திரிஞ்சு கட்டம் கடைசியா பிஜேபி ஆதரவு சங்கிங்கிற அந்த நிலைக்கு வந்து நின்னா அது இந்த சமூகத்துக்கு எப்பேற்பட்ட பேராபத்தா இருக்கும், எவ்வளவு கொடூரமான ஆபத்துல அது போய் முடியுங்கிறதுக்கும் இதே பவன் கல்யாணம் தான் ஒரு உதாரணம். ஏன்னா இவர் இந்த சங்கி கட்ட போட்டதெல்லாம் இப்பதான் ஆரம்ப காலத்துல என்ன, ஆரம்ப காலத்துல நடந்து முடிஞ்ச பார்லிமெண்ட் எலெக்ஷன் டைம்ல கூட அவரு அம்பேத்கர் படத்தை தூக்கிட்டு தான் சுத்திக்கிட்டு இருந்தாப்புல, ஒரு மாதிரி தீண்டாமை ஒழிப்பு, தலித் விடுதலை எல்லாம் பேசிக்கிட்டு தான் இருந்தாரு. கட்டம் கடைசியா எங்க வந்து நிக்கிறாரு? சங்கித்தனத்துல வந்து நிக்கிறாரு, குடிய கெடுக்கிற கான்செப்ட்ல வந்து நிக்கிறாரு. இதே தான் எக்ஸாக்டா நம்மூர் நடிகர் கம் அரசியல்வாதியான விஜய்க்கும், விஜயும் கட்டம் கடைசியா பவன் கல்யாண் மாதிரியான ஒரு கொடூரமான குடிய கெடுக்கிற சங்கியா தான் மாறி நிப்பாரு. அதுல எல்லாம் யாருக்கும் எந்த சந்தேகமும் தேவையில்ல. இவரும் பவன் கல்யாண் மாதிரியே ஆரம்பத்துல பெரியார், அம்பேத்கர், தலித் விடுதலை, சாதாரண மக்களுக்கான கட்சி, ஏழை மக்களுக்கான கட்சிங்கிற மாதிரி தான் ஆரம்பிக்கிறாரு. கட்டம் கடைசியா சனாதனத்தை காப்பாத்துறேன், இந்துத்துவத்தை காப்பாத்துறேன், முஸ்லீம் கிறிஸ்தவர்களையெல்லாம் இந்தியாவை விட்டு அடிச்சு விரட்டணுங்கிற அந்த இடத்துக்கு தான் வந்து நிற்பாரு. அதுல எல்லாம் யாருக்கும் எந்த சந்தேகமும் தேவையில்ல. நான் இப்படி சொன்ன உடனே அனில் குஞ்சுகள்லாம் உடனே என் மேலே பாய வேண்டாம். ஏண்டா உனக்கு விஜய் மேலே வன்மம், விஜய் மேலே காண்டு, அதை இப்படியெல்லாம் பேசி தீர்த்துக்குவியா? அதே போல பவன் கல்யாணம் எங்கள் தளபதி விஜயும் ஒன்றுன்னு நீ சொல்லலாம். ரெண்டு பேரும் அடிப்படையில் சினிமா நடிகர்கள், அதிலிருந்து அரசியலுக்கு வந்தவங்க, அது மட்டும்தானே ஒன்றா இருக்குது. அதை தாண்டி அவங்களுக்குள்ள என்ன ஒற்றுமை இருக்குது? நீ எப்படி எங்கள் தளபதியை சங்கின்னு சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் அப்பாவி அனில் குஞ்சுகள்லாம் என் மேலே கோவப்படலாம். கோவப்படாதீங்க, பொறுமையாக கேளுங்க. அனில் சங்கி தான், அதுல எல்லாம் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. உங்களுக்கு அதில் எந்த குழப்பமும் தேவையில்லை. இப்போ அனில் வந்து சங்கியா இல்லைன்னு வைங்க, நடந்து முடிஞ்ச பாராளுமன்ற எலெக்ஷன்ல நாடே இது பாசிசத்துக்கு எதிரான யுத்தம்னு கத்தி கூப்பாடு போட்டுக்கிட்டு இருந்ததுல, அதுக்கு எதுக்கு இவர் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்காம, எந்த கருத்தும் தெரிவிக்காம, அதை பத்தி எந்த நிலைப்பாடும் எடுக்காம ஒரு மாதிரி பனையூர் பங்களாவில் படுத்து கிடந்தாரு. ஏன்டா அனில் குஞ்சுகளா, பிஜேபியின் கொடூரம் என்னென்ன, சங்கித்தனத்தின் பேராபத்து என்னென்ன உங்க தளபதியான அனிலுக்கு தெரியும் தானே? அப்போ ஏதாவது ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கணும்ல. நான் எந்த கட்சியும் ஆதரிக்கல, ஆனாலும் பிஜேபி ஆட்சிக்கு வர்றதை நான் விரும்பல அப்படின்னு சொல்லியிருந்தா தானே, அப்படின்னு ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருந்தா தானே உங்க தளபதி சங்கி கிடையாதுன்னு நாங்கெல்லாம் நம்புறதுக்கு ஒரு சின்ன, ரொம்ப சின்னதா ஒரு வாய்ப்பாவது அது இருந்திருக்கும். இவர் எந்த நிலைப்பாட்டையும் எடுக்காம இந்த நாடு எக்கேடு கெட்டு போனா எனக்கு என்னன்னு பனையூர் பங்களாவில் படுத்தே கிடப்பாராம், எந்த கருத்தையும் சொல்ல மாட்டாராம். ஆனா இவரை சங்கி கிடையாதுன்னு நாம நம்பணுமா? என்னத்தை சொல்றது? அடே அனில் குஞ்சுகளா, இதெல்லாம் கொஞ்சம் பெரிய இடத்து விஷயம். உங்களை மாதிரி தற்குறிகளுக்கு இதெல்லாம் என்னைக்குமே புரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்க உங்க ரேஞ்சுக்கு கோஷம் போடுங்க. எங்கேயாவது டிவியில் கிரிக்கெட் இது ஓடிக்கிட்டு இருந்ததுன்னா அங்கே ஒரு 50 பேர் நின்றுக்கிட்டு இருந்தாங்கன்னா அங்கே ஒரு 5-6 பேர் போய் தளபதி தளபதி டிவிகே டிவிகேன்னு கத்துங்க. இந்த அடுத்த வாரம் IPL ஆரம்பிக்க போகுது, அங்கே ஒரு 10 பேர் குரூப்பாக போய் தளபதி தளபதி டிவிகே டிவிகேன்னு கத்தி கோஷம் போடுங்க. அவ்வளோதான் உங்கள் அறிவு. உங்ககிட்ட எல்லாம் சிக்கி இந்த தமிழ்நாடு என்ன ஆக போகுதுங்கிறதான் ஒரு மாதிரி பயமுறுத்துற விஷயமா இருக்குது. பார்க்கலாம். அந்த அளவுக்கெல்லாம் இன்னும் தமிழ் கூறும் நல்லுலகம் கூறுகட்டு போகலன்னு நான் திடமா நம்புறேன். நல்லதே நடக்கும்னு நினச்சிக்குவான். அப்படித்தான் இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.